ஊனமுற்ற இமாம்களுக்கு பின்னால் நின்று தொழலாமா? எங்க ஊர்ல சுன்னத் ஜமாத்து இமாம் வந்து தொழக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கல்யாணம் முடிக்காத இமாம்கள் வந்து தொழ வைக்கலாமா? அது இன்னொரு ஊர்ல நடந்தது. 6 மாசம் வரைக்கும் தான் டைம், அதுக்கு பிறகு கல்யாணம் முடிச்ச பிறகுதான் தொழ வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. இது எப்படின்னு விளக்கம் சொல்லுங்க.
ஊனமுற்ற இமாமுக்கு பின்னாடி தொழலாமா, கல்யாணம் முடிக்காத ஆளுக்கு பின்னாடி தொழலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. தாராளமா தொழலாம், மார்க்கத்துல எந்த தடையுமே இல்லை. இன்னும் தெளிவா சொல்றதா இருந்தா, நபிகள் நாயகம் காலத்துல சின்ன பிள்ளைங்க ரசூல்லா காலத்துல தொலை வச்சதுக்கே சான்றுகள் இருக்கிறது. ஒரு சஹாபி அறிவிக்கிறார், ரொம்ப சின்ன வயசு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கும் போதே அவர் சின்ன பிள்ளைதான். பிற்காலத்துல அவர் அறிவிக்கிறார், ஆரம்பத்துல நாங்க மதீனாவை விட்டு தூரமா ஒரு ஊர்ல இருந்தோம். மக்கள்லாம் மதீனாவுக்கு போயிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு எங்க ஊரை கிராஸ் பண்ணி தான் போவாங்க. அப்படி போகும்போது அவங்க குர்ஆனுடைய வசனத்தை எல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு வருவாங்க. அவங்கள்ட்ட இருந்து நான் கேட்பேன், எனக்கு அவங்க சொல்லி தருவாங்க. அப்படி அவங்கள்ட்ட சொல்லி கேட்டு சொல்லி கேட்டு சொல்லி கேட்டு நிறைய குர்ஆனுடைய வசனங்களை நான் மனப்பாடம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு பிறகு கொஞ்ச காலத்துக்கு பிறகு எங்க ஊர்க்காரங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம். நாங்களும் மதீனாவுக்கு போய் நபிகள் நாயகத்தை சந்திச்சு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம். பிறகு எங்கள் பகுதிக்கு நாங்க வந்த பிறகு ரசூலுல்லாஹ் எங்களை அனுப்பி விடும்போது சொன்னாங்க, உங்கள யாரு அதிகமா குர்ஆனை படிச்சிருக்கிறாரோ அவர் தொழுகை நடத்தட்டும்னு சொன்னாங்க. அப்ப எங்கள தேடி பார்க்கும்போது நான் தான் அதிகம் குர்ஆனை மனப்பாடம் பண்ணியிருந்தேன், எனவே என்னையே இமாமாக ஆக்கிவிட்டார்கள். ஒரு சின்ன பிள்ளை சொல்ற, சொல்லும் போது பெரிய ஆளு, ஆனா அவர் தொலை வைக்கும் போது சின்ன ஆள். நான் சின்ன பிள்ளையா இருந்தேன், சின்ன வயசுல நான் தான் ரொம்ப குர்ஆனை மனப்பாடம் பண்ணி இருந்தேன், எனவே என்னை தொழுகை நடத்துமாறு எங்கள் சமுதாய மக்கள் ஏற்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு ஹதீஸ்ல பாக்குறோம். சின்ன வயசை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்துல எந்த தடையும் இல்லை. தொழுகை வைக்கிறதுக்கு என்ன தகுதி? தொழுகை வைக்கிறவரு அவர் குர்ஆனை அதிகம் படிச்சவரா இருக்கணும். உங்கள பெரியவர் தொழுகை நடத்துங்கன்னு ஒரு இடத்துல சொல்றாங்க, உங்களை அதிகமா குர்ஆன் ஓத தெரிஞ்சவர் தொழுகை நடத்துங்கன்னு சொல்றாங்க. இதுதான் தொழுகை நடத்துறதுக்கான முக்கியமான அளவுகோல். அவர் இணை கற்பிக்காதவரா இருக்கணும், குர்ஆன் அதிகம் படிச்சவரா இருக்கணும், அவர் சின்னவரா பெரியவரா வயசு வித்தியாசத்தை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கருத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் எல்லாருமே ஏத்துக்கத்தான் செய்யறாங்க. ஏதோ ஒரு இடத்துல ஒரு மஹல்லால இப்படி நடந்திருக்கிறதே ஒழிய 90% இந்த கருத்து எல்லா முஸ்லீம்களும் ஏற்றுக்கொண்ட கருத்து தான். ஏன்னா ரமலான்ல தராவி தொழுவ வைப்பாங்க பாத்தீங்களா? தராவி தொழுவ வைக்கிறதுக்கு வர்ற ஆட்கள்லாம் பாருங்க, 90% சின்ன பிள்ளைங்களா தான் இருப்பாங்க. சின்ன பிள்ளைங்க தான் அதிகமா. நான்லாம் 11 வயசுல தராவி தொழுவ வைக்க ஆரம்பிச்சேன். 11 வயசுல இருந்து 21 வயசு வரைக்கும் தராவி தொழுகை நடத்தி இருக்கிறேன். அப்பெல்லாம் கல்யாணமும் ஆகல, எந்த அஜர்த்தும் அதை கேள்வியா கேட்கல, யாரும் அதை பிரச்சனையாகவும் ஆக்கல. எங்களோடு படித்த எத்தனையோ மாணவர்களும் சின்ன வயசுலேயே தொழுகை நடத்தி இருக்கிறோம், மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மார்க்கத்திலும் அதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, மார்க்கத்தில் தடை செய்யப்படவில்லை. நேரடியான சான்றுகளே இருக்கிறது. அதே மாதிரி ஊனமுற்றவரை பொறுத்த வரைக்கும் அவர் தொழ வைக்கலாமா? தாராளமா தொழ வைக்கலாம். ஆனா அதுக்கு ஒரு விதி என்னன்னு கேட்டா, இமாமு நின்று கொண்டு தொழுகை நடத்தினால் பின்னால் இருக்கிறவர்கள் நின்று கொண்டு தொழ வேண்டும். இமாம் அமர்ந்த நிலையில் தொழுகை நடத்தினால் பின்னால் இருக்கிறவர்களும் அமர்ந்துதான் தொழ வேண்டும். இந்த சிக்கல் ஏற்படும். அவர் கால் ஊனமுற்றவராக இருந்தா உட்கார்ந்துட்டாருன்னு வச்சுக்குவோம், அவர் உட்கார்ந்துட்டு பின்னாடி உள்ளவங்களா நிக்க முடியாது. வர்ற எல்லாரும் சரி நீங்க உட்காருங்கன்னு சொன்னாலும் அது ஒரு நல்லாவும் இருக்காது. பழக்கத்துல செய்யலாம், மார்க்கத்துல தப்பு கிடையாது. ஆனா பல பேர் உட்கார பழக்கம் இல்லைல்ல, யோசிப்பாங்க, நான் தான் நல்ல திடகாத்திரமா தானே இருக்கேன், நான் என்ன கால் நொண்டியா, நான் எதுக்கு தேவையில்லாம உட்காரணும், அவருக்கு தான் முடியல உட்கார்ந்துருக்காருன்னா நான் ஏன் உட்காரணும், இப்படி எல்லாம் சிக்கல் வரும். அதனால உட்கார்ந்து கொள்வதில் சிக்கல் ஏற்பட்டால், நின்று கொண்டு தொழ முடியல, அவர் உட்கார்ந்தா தான் தொழ வைக்க முடியும் என்று இருந்தால், அப்ப அதுக்கு பதிலா நீ உட்கார்றதுனால எல்லாரும் உட்கார வேண்டியது இருக்கிறது, அதனால ஆளை மாத்திக்குவோம். அப்படி மாத்திக்கிட்டா தப்பு கிடையாது. உனக்கு ஊனம் இருக்கிறது எனவே நீ தொலை வைக்க கூடாது அப்படி சொல்லக்கூடாது. அதுவும் அல்லாஹ்வுடைய படைப்பு தானே. ஊனம் என்று சொன்னால் கால் இல்லாத மட்டுமா ஊனம்? கண் இல்லாட்டியும் ஊனம் தான், காது கேட்காட்டியும் ஊனம் தான், கை இல்லாட்டியும் ஊனம் தான். அப்ப அல்லாஹ்வுடைய படைப்புகள் அல்லாஹ் அதை குறை சொல்ற மாதிரி, அதை உதாசீனப்படுத்தி அசிங்கப்படுத்துற மாதிரி அப்படி அது கருத்தை ஏற்படுத்தி விடும். அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. உட்கார்றது நிக்கிறதுங்கிற பிரச்சனை வருமே என்பதற்காக வேண்டி ஊனமுற்றவரை தவிர்த்து கொண்டு வேறொருவரை கொண்டு வந்து நிப்பாட்டினால் மார்க்கத்தில் தடை கிடையாது. அதே நேரத்தில் சில பேர் இப்படி இருப்பாங்க, நல்லா நிப்பாங்க, நிற்கும் போது நிப்பாங்க, ஆனா அவங்களுக்கு சஜிதாக்கு போகும்போது சஜிதா செய்ய முடியாது, அத்தையாத்துல உட்கார சொன்னா உட்கார முடியாது, காலு முட்டெல்லாம் மடங்காது. அப்படிப்பட்ட ஊனத்தோடு சில பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஊனமுற்றவர்கள் தொலை வச்சா பிரச்சனை கிடையாது. ஏன்? அவர் நிற்கும் போது நின்றுட்டு தான் இருப்பார், சஜிதாவுக்கு போகும்போது மட்டும் சேர்ல உட்காந்துக்குவார். சஜிதாவுக்கு போக முடியல, சஜிதாவுக்கு போகும்போது சேர்ல உட்காந்துக்குவார். இப்ப இதுல மார்க்க ரீதியா எந்த பிரச்சனையும் இல்லை. இமாம் நிற்கும் போது பின்னாடி உள்ளவங்க நிக்கணும், இமாம் உட்காரும் போது பின்னாடி உள்ளவங்க உட்காரணும், இமாம் உட்கார்ந்து இருக்கும் போது பின்னாடி உள்ளவங்க நின்று கொண்டு இருக்க கூடாது. இதுதான் மார்க்கத்துல தடையாக இருக்கிறது. இந்த செய்திக்கு இடையூறாக அவருடைய ஊனம் அமைந்திருந்தால் அதற்கு மாற்றமாக வேறொரு இமாமை ஏற்படுத்திக் கொள்வதில் மார்க்கத்தில் தவறு.